இந்த சமூக ஊடகங்களினூடாக பரப்பப்படுகின்ற அவதூறான செய்திகளினால் எங்களது நேர்மையாக செயற்படுகின்ற எங்களது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் போன்றோருக்கு ஒரு இழிவு இழிநிலை ஏற்படுவது காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக வெளிநாடுகளிலே இருந்து இயக்கப்படுகின்ற அல்லது போலி முகநூல் கணக்குகளிலே அல்லது போலியான டிக்டாக் போன்ற வலைத்தளங்களின் ஊடாக பரப்பப்படுகின்ற இந்த செய்திகள் மன உளைச்சலையும் தேவையற்ற ஒரு ஒரு போலி பிரச்சாரத்தையும் ஊக்கப்படுத்துவதாக இருக்கின்றது. எனவே இவற்றுக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய மார்க்கங்கள் ஏதும் உண்டா? அதாவது இந்த முகநூல் கணக்குகளுக்கு எதிராக அல்லது இந்த டிக்டாக் தளங்களுக்கு எதிராக விரைவாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் இதை போலீசில் முறைப்பாடு செய்திருந்த போதும் அதன் அதன் முடிவுகள் விரைவாக எங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை.
முல்லைத்தீவு கடல் பரப்பில் மிக மோசமாக ஒரு திருட்டு தொழில்களாக இலங்கை அரசாங்கத்தினால் சட்டவிரோதமாக செய்யக்கூடாதென்று பணிக்கப்பட்ட தொழில்கள் செய்யப்படுகின்றன. இதை நான் கடந்த பதினைந்தாம் தேதி கடலுக்கு சென்று இரவு நேரத்தில் நேரடியாக சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் அளவான இடத்தில் பார்வையிட்டேன். அது ஊடகங்களில் எல்லாத்திலும் வெளிவந்தது. உடனடியாக கடத்தொழில் அமைச்சர் கூட தன்னுடைய மீன்பிடி அமைச்சின் செயலாளருக்கு பணித்திருந்தார், இதை பார்வையிடும்படி, அதை நிறுத்தும்படி. ஆனால் கடற்படையோ அதை கவனத்தில் எடுக்கவில்லை, கடத்தொழில் திணைக்களங்களோ கவனத்தில் எடுக்கவில்லை. நிச்சயமாக ஊழல் ஊழல் ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இலங்கையின் கடற்பரப்பிலே இந்த எல்லைகளுக்குள்ளே ஆயிரம் படகுகளுக்கு மேலாக அப்படியாக கொள்ளையடித்துக் கொண்டு சட்டவிரோத தொழிலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் இந்த பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அதற்கு என்ன பதில் சொல்லுகின்றார்?
கடந்த காலங்களில் சவுதி அரேபியாவுடைய சவுதி ஏர்லைன்ஸ் இலங்கையிலிருந்து அவர் தங்களுடைய பணிகளை செய்த ஆபரேஷன் செய்தார்கள். கடந்த பல ஆண்டுகளாக அந்த சவுதி ஏர்லைன்ஸ் உடைய பிளைட் சர்வீஸ் நித்தாட்டப்பட்டிருக்கிறது. இதனால் இங்குள்ள மக்கள், இலங்கையிலிருந்து போகின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் ஹஜ் பயணத்துக்காக போகிறவர்கள், மாதாந்தம் உம்ராவுக்கு போகின்றவர்கள், தொழில் வாய்ப்புகளுக்காக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போகின்றவர்கள் அதிகமான நிதிகளை கொடுத்தே ஏனைய ஏர்லைன்ஸ் அவர்கள் போக வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே சவுதி ஏர்லைன்ஸினுடைய கட்டணம் மிக குறைவானது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் உடனடியாக சவுதி அரேபியாவோடு தொடர் தொடர்புகளை கொண்டு விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும்.
கடந்த ஆறு மாதங்களில் நாங்கள் சுமார் பதினாலு நிறுவனங்களின் கணக்காய்வுகளை பரிசீலனை செய்த பொழுது அந்த நிறுவனங்களிலே இடம்பெற்ற ஊழல்கள் பற்றி மிகவும் மிகவும் தெளிவாக நாங்கள் அதை அவதானிக்கக்கூடிய இருந்தது. பொதுமக்களின் பணம் வந்து மிகவும் பல வீண் விரயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதையும் மற்றது நிதி துஷ்பிரயோகங்கள் நடைபெற்றதையும் மிகவும் துலாம்பரமாக அந்த கணக்காய்வு நிறுவனத்தின் தலைமை அதிபதி எங்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் பொதுவாக நாட்டு வைத்தியசாலைகளிலே ஊழியர்களின் பற்றாக்குறை காணப்படுவதற்கு முக்கிய காரணம் இந்த காடர் revision அநேக காலமாக இங்கே நடைபெறாமல் இருக்கிறால், எனவே அவற்றை நடத்தி அவற்றை நாங்கள் மிக விரைவில் காடர் ரிவிஷனை செய்து தேவையான ஆணணி வளங்களை எமது வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வழங்குவோம்.